ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிக்கன் தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு சட்டி வச்சு அதில் வந்து 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 2 பட்டை போட்டுக்கிறேன், இலை போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். அப்புறம் இந்த கரம் மசாலாலாம் தக்காளியில் போட்டு அரைச்சிட்றேன். அப்புறம் வந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, நான் ஒரு அரை கிலோ கறிக்கு வந்து 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு போடுறேன். போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளியோட இந்த வாசனை பொருள்லாம் போட்டு அரைச்சிட்டோன்னா தொக்கு சாப்பிடும்போது வாயில் கடிபடாது. அதனால தான் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அதை தக்காளி அதில் ஊற்றி மூடி போட்டு இங்கே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இந்த கறி எல்லாத்தையும் அதில் போட்டுக்கிறலாம். கறியை எப்பயுமே அப்படியே கவுத்துறக்கூடாது. நம்ம எத்தனை ஒரு அலசினாலும் லாஸ்ட்டில் கொஞ்சம் லைட்டாக ரத்த மடம் மாதிரி தண்ணி நிற்கும்ல, இந்த தண்ணியை நம்ம சேர்த்து ஊற்றிட்டோன்னா அது கண்டிப்பாக கவுச்சி அடிக்கும். அதனால் கறியை மட்டும் எடுத்து போட்டுட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றிடுன்னு. இப்போ பாருங்கள் நல்லா கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு வந்து மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். அப்பப்போ நம்ம மூடி போட்டு எடுத்து அப்பப்போ நம்ம கிண்டி விடணும். பாதி வெந்த பிறகு நான் வந்து ஒரு அரை ஸ்பூனு தனியாத்தூள், 1 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு மூடி போட்டு எடுத்தால் பாருங்கள் நல்லா தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இதில் தண்ணியே ஊற்ற தேவையில்லை. அந்த எண்ணெயிலே நல்லா நம்ம கிண்டணும். நம்ம வந்து கைவிடாமல் கொஞ்சம் கிண்டி கிண்டி விடணும். அப்போ தான் வந்து பிடிக்காமல் வரும். திரும்ப அப்பப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்து எடுத்து கிண்டி விட்டுக்கறலாம். நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக எதுனாலும் சமைச்சோன்னா நம்ம சமையல் வந்து எப்பவுமே டேஸ்ட்டாக வரும். அதே போல் நம்ம சமைக்கும்போது உப்பு புளி இதெல்லாம் கரெக்டாக இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கா, நம்ம குடிச்சு பார்த்து நம்ம வீட்டுக்கு தானே செய்ய போகிறோம். செய்கிறதுல வந்து நம்மளுக்கு தப்பே கிடையாது. அப்போ தான் நம்ம குழம்பு எப்பயுமே டேஸ்ட்டாக செய்யலாம். நானும் ஸ்டார்டிங்கில் அப்படி தான், எனக்கும் செய்ய தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சு பார்ப்பேன். இந்த பாருங்கள் இப்போ நல்லா செய்ய தெரியும். இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்துருச்சு. 1 ஸ்பூன் மிளகுத்தூளும் கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டு நல்லா கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து சாதத்துலேயும் பெரட்டி சாப்பிட்லாம். ரசம் சாம்பார் சாதத்துக்கு சைடிஷ்ஷாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். பிரியாணிக்கு சைடிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் பண்ணி பாருங்கள். பாய்.